ஓம் சக்தி. அருள்வாக்கும் அனுபவங்களும். Doctor S Sakthidasan MBBS, K Kothur, Dharmapuri மாவட்டம் கிருஷ்ணகிரி தாலுகாவில் அமைந்துள்ள சிறியதோர் கிராமம். மாத வருமானத்தில் வாழ்கின்ற சக்தி குடும்பம் அது. விஜயலட்சுமி சந்திரப்பா தம்பதிகளுக்கு பிறந்த இரண்டாவது மகன் 1.5 வயது குழந்தை, பெயர் சதீஷ் பாபு. முதல் மகனுக்கு 4 வயதாகிறது, பெயர் ஸ்ரீதரன். சந்திரப்பா விஜயலட்சுமி 7 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பெரிய சூளாமணி ஆதிபராசக்தி வார வழிபாட்டு இளைஞரணி மன்றத்தின் உறுப்பினர்கள். சந்திரப்பா 28 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கிருஷ்ணகிரியில் ஒரு லாட்ஜில் வேலை செய்து வருகிறார். காலையில் வேலைக்கு செல்பவர் 2 நாட்களுக்கு ஒரு முறைதான் வீடு திரும்பும் வழக்கம் உடையவர். 13/6/1994 திங்கட்கிழமை காலை கே கொத்தூரில் உள்ள தனது இல்லத்தில் விஜயலட்சுமி தன் 1.5 வயது குழந்தை சதீஷ் பாபுவை மடியில் வைத்துக்கொண்டு அருகாமையில் இருந்து வந்த ஒரு பெண்மணியோடு பேசிக்கொண்டு இருக்கிறார். குழந்தையின் அடம் பொறுக்க முடியாமல் மடியில் இருந்து இறக்கிவிட்டு பேச்சை தொடருகின்றனர் அப்பெண்மணிகள் இருவரும். பெண் குழந்தை இல்லாத குறையை போக்க பிறந்த ஆண் குழந்தை சதீஷ் பாபு தலையில் பூ வைத்து பொட்டிட்டு மகிழ்கின்ற அந்த தாய்க்கு நடக்க இருக்கிற அந்த துயர சம்பவம் தெரியாதுதான். பேச்சு ஆர்வத்தில் குழந்தை கத்துகிற சத்தம் பொறுக்க இயலாமல் தலையில் சூடியிருந்த பூவையும் அதை வைத்து பின்னியிருந்த ஹேர் பின்னையும் குழந்தையின் கையில் எடுத்து கொடுத்து விளையாடவிட்டு பேச்சை தொடர்கின்றார்கள் இருவரும். 5 நிமிடங்கள் ஆகியிருக்கும். எதிர்பாராத விதமாக திரும்பி பார்க்கிற தாய் விஜயலட்சுமி திடுக்கிடுகிறார். குழந்தையின் கையில் பூ மட்டும் இருக்கிறது, ஹேர் பின்னை காணவில்லை. அது 6.5 சென்டிமீட்டர் நீளம் உள்ளது. ஊசியின் 2 பக்கமும் நீல நிற வர்ணம் பூசப்பட்டுள்ளது. ஹேர்பின்னின் ஒரு பக்க முனை மழுங்கி இருக்கிறது. அடுத்த பக்கமுள்ள இரு முனைகளும் கூராக உள்ளன. அந்த நீல நிற வர்ணத்தில் சில சுவடுகள் மட்டும் குழந்தையின் புதரிலே தெரிகிறது. விஜயலட்சுமி அலறி அடித்துக் கொண்டு அங்கும் இங்கும் ஹேர்பின்னை தேடுகிறார். அந்த குழந்தை விழுங்கி இருக்குமோ என்ற பயம் வேறு அவரை பற்றி படர ஆரம்பிக்கிறது. அவ்வளவு பெரிய பின்னை 1.5 வயது குழந்தை எப்படி விழுங்கியிருக்க முடியும்? குழந்தை விழுங்காவிட்டால் பிறகு பின் எங்கு போகும்? குழந்தை ஊசியை விழுங்கிவிட்டது என்பது உறுதியாகிவிட்டது. அப்போது காலை மணி 9. கணவன் என்ன சொல்வாரோ? குழந்தையின் உயிருக்கு என்ன ஆகுமோ? தாயே, நான் என்ன செய்வேன் என்று புலம்பிக் கொண்டே விஜயலட்சுமி காலை 10 மணிக்கு பஸ் போக்குவரத்து அந்த பகுதியில் இல்லாத காரணத்தால் சைக்கிள்காரர் ஒருவர் துணையுடன் குழந்தையை எடுத்துக்கொண்டு வேப்பம்பள்ளி வரை வந்து அங்கிருந்து கார் மூலம் கிருஷ்ணகிரி சென்று டாக்டரிடம் காண்பிக்க விரைகிறார். குழந்தையின் தந்தை சந்திரப்பா கிருஷ்ணகிரியில் உள்ள லாட்ஜில் தங்கி வேலை செய்து 2 நாட்கள் கழித்து கே கொத்தூருக்கு திரும்பிக் கொண்டு இருந்தவர் வேப்பம்பள்ளி பஸ் ஸ்டாப்பில் இறங்கி கே கொத்தூர் செல்வதற்காக காத்திருந்தார். குழந்தையும் மனைவியும் சைக்கிளில் வருவதை பார்த்த அவருக்கு அச்சம் மேலிடுகிறது. என்ன நடந்தது என்பதை அவரால் உணர முடியவில்லை. நடந்த நிகழ்வை பற்றி கேள்விப்பட்டு பதற்றத்துடன் கிருஷ்ணகிரி சென்று மருத்துவரிடம் குழந்தையை மதியம் 12 மணிக்கு காண்பிக்கிறார்கள். டாக்டர் பரிசோதனை செய்து ஊசி விழுங்கியதை உறுதி செய்ய எக்ஸ்ரே எடுத்து பார்க்க வேண்டும் என்று சொல்கிறார். எக்ஸ்ரே எடுக்க பெற்றோர்கள் மதியம் 3 மணி அளவில் அலைகிறார்கள். மின்சார தடை காரணமாக எக்ஸ்ரே எடுக்க இயலவில்லை. எக்ஸ்ரே எடுக்க இயலாத சூழ்நிலையில் அந்த 3 மணி நேரத்திற்குள் அங்கு இருந்த 8 மருத்துவர்களிடம் குழந்தையை காட்டுகிறார்கள். இறுதியில் 3 மணிக்கு மின்சாரம் வந்தவுடன் எக்ஸ்ரே எடுத்ததில் குழந்தையின் கழுத்தில் டாலர் இருந்ததால் ஹேர்பின் சரியாக தெரியவில்லை என அடுத்த எக்ஸ்ரே எடுக்கப்பட்டு அதை பார்த்த டாக்டர் இன்னும் 24 மணி நேரத்திலிருந்து 48 மணி நேரத்திற்குள் குழந்தை விழுங்கிய ஊசி மலத்தோடு வெளியே வராவிட்டால் ஆபரேஷன் செய்துதான் ஊசியை வயிற்றிலிருந்து எடுக்க வேண்டும் என்று சொல்கிறார். பெற்றோர்கள் உணவை மறந்துவிட்டார்கள். தங்கள் சோர்வை அவர்கள் எண்ணவில்லை. குழந்தையின் நிலையை எண்ணி கலங்குகிறார்கள். குழந்தைக்கு ஏதாவது ஆகிவிட்டால் நாம் இருந்து என்ன, இறந்து என்ன என்ற எண்ணம் அவர்களுக்கு மேலிடுகிறது. மாலை மணி 4. டாக்டர் இருக்கிற இடத்திலே மனைவியையும் குழந்தையையும் விட்டுவிட்டு பணம் கொஞ்சம் புரட்டி கொண்டு பெங்களூர் சென்று விடலாம் என எண்ணி சந்திரப்பா கிருஷ்ணகிரியில் வேலை பார்க்கும் முதலாளியிடம் அவசரமாக ரூபாய் 200 வாங்கி கொண்டு மனைவி பிறந்த ஊரான we Madepalli சென்று தன் அத்தையிடம் செய்தியை சொல்லி அவர்கள் தந்த கொஞ்சம் பணத்தையும் பெற்றுக்கொண்டு அவரது மாமா ஒருவரையும் உடன் அழைத்து கொண்டு இரவு 9:40 புறப்பட்டு பெங்களூருக்கு 13/6/1994 இரவு 9 மணிக்கு சென்று பிரபலமான மருத்துவ கல்லூரியில் குழந்தையை சேர்க்கிறார்கள். அந்த பெரிய மருத்துவமனையில் மருத்துவர்கள் சிகிச்சையை தொடங்குகிறார்கள். மதியம் 1 மணிக்கு சோதனை, உடல் உள்ளே இருக்கிற உறுப்புகளின் நிழற்பட காட்சி அங்கு செய்யப்படுகிறது. மருத்துவ உபகரணங்களின் உதவி கொண்டு குழந்தையை மருத்துவர்கள் சோதனை செய்த அந்த 1 மணி நேரமும் அறையில் அதை கவனித்துக் கொண்டு இருந்த சந்திரபாபுவுக்கு தலை சுற்றுகிறது, உடல் வியர்க்கிறது. 14/6/1994 மதியத்திற்கு மேல் குழந்தையை அறுவை சிகிச்சை நிபுணர் ஒருவரிடம் காண்பிக்கும்படி பரிந்துரை செய்யப்படுகிறது.
அவரும் குழந்தையை பரிசோதித்து நாடி துடிப்பு நிமிடத்திற்கு 120 என்றும் காய்ச்சல் இல்லை என்றும் ஹேர் பின்னோடு சேர்ந்து உள்ளே சென்ற நுண்ணுயிர் கிருமிகளால் காய்ச்சல் உண்டாகலாம், குழந்தை தொடர்ந்து கண்காணிக்கப்பட வேண்டும் என்றும் குழந்தை ஒவ்வொரு முறை மலம் கழிக்கும் போதும் ஹேர்பின் மலத்தோடு வந்துவிட்டதா என்று கவனிக்கப்பட வேண்டும் என்றும் விழுங்கப்பட்ட ஹேர்பின் வயிற்று பாகத்தில் இருக்கிறது என்றும் கேஸ் ஷீட்டில் மருத்துவ பரிசோதனை குறிப்பு எழுதி வைக்கும் பதிவேட்டில் குறிப்பிடுகிறார். பெற்றோர்கள் மருத்துவமனையில் இருந்து குழந்தையை எடுத்துச் சென்று உறவினர் ஒருவர் வீட்டில் தங்கி திரும்பவும் 15/6/1994 காலை அதே மருத்துவரிடம் காண்பிக்கிறார்கள். மருத்துவர் குழந்தையை பரிசோதித்து இன்னும் 2 வாரங்கள் கழித்து குழந்தையை அழைத்து வாருங்கள், காய்ச்சல், வாந்தி, வயிற்று வலி ஏதேனும் இருந்தால் உடனே குழந்தையை அழைத்து வாருங்கள், அப்படியிருந்தால் அறுவை சிகிச்சை செய்துதான் பின்னை வயிற்றிலிருந்து எடுக்கும்படி இருக்கும் என்று கூறி அனுப்புகிறார். 15/6/1994 மதியம் 1 மணிக்கு புறப்பட்டு சொந்த ஊரான கே கொத்தூருக்கு மாலை 6 மணிக்கு குழந்தையுடன் பெற்றோர்கள் வந்து சேர்கின்றனர். ஆபரேஷன் செய்ய மருத்துவர்கள் சொன்ன தேதி வருவதற்குள் ஒவ்வொரு நிமிடமும் ஒரு யுகமாக பெற்றோர்களுக்கு மூத்த பையன் 4 வயது நிரம்பிய ஸ்ரீதரன் வீட்டில் சொல்கிறான், ஏம்மா நாம் கைய வச்சு ஊசிய உள்ளே இருந்து எடுக்கவா முடியும்?
கடந்து வருகிறது.
இந்த படத்தில் இருக்கிற அம்மா சின்னதாகி உள்ளே போய் ஊசிய வெளியே தள்ளிவிட்டு திரும்பவும் அம்மா போட்டோவுல போய் சேர்ந்துக்குவாங்க என்கிறான். யார் என்ன ஆறுதல் சொன்னாலும் கேட்டுக்கொள்ளக்கூடிய நிலையில் இருக்கிற பெற்றோர்களுக்கு தங்கள் மூத்த மகன் சொன்னது பெரியதொரு ஆறுதலாகி அவர்களின் கண்ணீரை பெருக்கெடுக்க வைக்கிறது. தந்தை சந்திரப்பா வழிபாடு பிரார்த்தனையுடன் அவரால் இயன்ற ஒவ்வொன்றையும் முயற்சித்து வருகிறார். வயிற்றுல ஊசி மாட்டிக்கிட்டு குழந்தை இப்பவோ அப்பவோன்னு இருக்குது. இவங்க என்னடானா கையிலையும் படத்துலையும் வேப்பிலைய வச்சுக்கிட்டே அலையிறாங்க. சாமி என்ன செய்ய முடியும்? இவங்களுக்கு சாமிதான் என்ன செய்ய போகுது? வழிபாடாவது மன்றமாவது என்று கேலி பேச்சு தொடங்கியது. 17/6/1994 அந்த ஊர் எம்எல்ஏவை அணுகி முதல் அமைச்சரிடமிருந்து உதவித்தொகை பெற பரிந்துரைக்க கடிதமும் சென்னை பெரிய ஆஸ்பத்திரிக்கு ஒரு சிபாரிசு கடிதமும் சந்திரப்பா பெறுகிறார். குழந்தைக்கு ஆபரேஷன் செய்ய 10-15 ஆயிரத்துக்கு மேல் போனால் நான் என்ன செய்வேன்? உதவித்தொகை உடனே கிடைக்குமா என வருந்திக் கொண்டே வேலைக்கு கிளம்புகிறார் தந்தை. எப்போதும் டாட்டா சொல்லாத அந்த குழந்தை அன்றைய தினம் வெளியில் கிளம்புகிற தன் தந்தைக்கு டாட்டா சொல்கிறது. கலங்கி தவிக்கிறார் தந்தை. குழந்தை தான் போகப் போவதைத்தான் நம்மிடம் இப்படி காண்பிக்கிறதோ என தந்தையின் மனம் கலங்கி தவிக்கிறது. வேலை செய்ய சென்ற இடத்தில் எழுதுகின்ற வேளையில் ஈடுபட்டிருந்த அவர் குனிந்து கொண்டே எழுதுகிறார் என பார்ப்பவர்கள் நினைப்பார்கள். ஆனால் அவர் எதுவும் எழுதவில்லை. எழுதப்பட்ட எழுத்துக்களை கண்ணீரால் அழித்து கொண்டு இருக்கிறார். அருகிலே வந்த முதலாளிகள் இருவரையும் அவர் கவனிக்கவில்லை, எழுந்திருக்கவும் இல்லை. அவரை தட்டி எழுப்புகிறார்கள். அவரது நிலையை பார்த்து ஆறுதல் கூறிவிட்டு அங்கிருந்து நகர்கிறார் அந்த முதலாளிகள் இருவரும். மனக்குழப்பம் அவருக்கு கூடிய வண்ணமே உள்ளது. அருகில் தொழிற்கூடம் வைத்திருக்கிற இருவர் தாங்கள் உதவி செய்வதாக அவரிடம் உறுதியளிக்கிறார்கள். 22/6/1994 கிருஷ்ணகிரியில் அடுத்த எக்ஸ்ரே எடுக்கப்படுகிறது. தற்போது ஹேர்பின் வயிற்றை தாண்டி சிறு குடலில் இருப்பது தெரிய வருகிறது. பேருந்து பிரயாணம் தொடர்கிறது. மன்ற தலைவர் பசவராஜ் பெற்றோர்களிடம் கத்திப்படாமல் அம்மா சகலமும் காப்பாத்தும், மருத்துவர் மேல் நம்பிக்கை வைக்கிற நீங்க அம்மா மேல நம்பிக்கை அதிகமா வையுங்க, அம்மா பாத்துக்குவா, தினமும் தீர்த்தம் குழந்தைக்கு நம்பிக்கையோடு கொடுத்து வாங்க என்கிறார். 27/6/1994 காலை 10 மணிக்கு சொந்த ஊரில் இருந்து புறப்பட்டு மாலை 4 மணிக்கு பெங்களூர் சென்று பிறகு மாலை 5 மணியளவில் அதே மருத்துவமனையில் குழந்தையை காண்பிக்கிறார்கள் அந்த பெற்றோர்கள். மருத்துவர்கள் பரிசோதனை செய்து இன்னும் 10 நாட்கள் கழித்து பார்த்துவிட்டு பின்னர் ஆபரேஷன் செய்துதான் ஊசியை வெளியே எடுக்க வேண்டும், அதற்கு தயாராக வந்துவிடுமாறு பெற்றோர்களிடம் தெரிவிக்கின்றனர். 27/6/1994 இரவு 10 மணிக்கு கிருஷ்ணகிரி வந்து இரவு 11 மணிக்கு விஜயலட்சுமி தன் தாயின் ஊரான வீமாதேவ் பள்ளிக்கு தன் குழந்தை மற்றும் கணவனுடன் வந்து சேர்க்கிறார். 28/6/1994 காலை தந்தை வேலைக்கு செல்கிறார். தாய் குழந்தையுடன் தன் ஊரான கேகொத்தூர் வந்து சேர்கிறார். வேலையில் கவனம் இல்லாமல் வேலை செய்து கொண்டிருக்கிற அந்த தந்தையின் மனப்பயம் அதிகம் ஆகிய வண்ணம் 29/6/1994 இரவு லாட்ஜில் இருந்த சாமி படங்களின் ஒரு பக்க கம்பி அறுந்து அதன் கீழ் வைக்கப்பட்டு இருக்கிற மெத்தையில் சரிந்து தொங்கிக் கொண்டு இருக்கிறது. அம்மா கைவிட்டு விட்டதோ, குழந்தையின் நிலை என்ன ஆகுமோ, இன்னும் ஓரிரு நாள் பார்த்துவிட்டு மருவத்தூருக்கு போய் அம்மாவின் காலடியில் இந்த குழந்தையை போட்டுவிட வேண்டியதுதான் என்று நினைக்கிறது அவர் மனம். அதே நாள் இரவு தாய் தன் வீட்டில் உள்ள அம்மாவின் படத்திற்கு கீழ் அம்மாவுக்கு நேராக தன் குழந்தையை படுக்க வைக்கிறாள். எங்கள் கையில் எதுவும் இல்லை, இனி எல்லாம் நீதான் அம்மா என நினைத்து விஜயலட்சுமி அம்மாவிடம் மனம் உருகி வேண்டுகிறார். மிகுந்த சோர்வுடன் வழக்கம் போல 30/6/1994 காலை 7:30 மணிக்கு குழந்தை மலங்கழித்தவுடன் மலத்தில் ஊசியை தேடுகிறாள். ஒன்றும் காணவில்லை.
குழந்தை மேலும் மலம் கழிக்கிறது. அருகில் இருந்த நாய் மலம் அருகே வருகிறது. தாய் அந்த நாயை விரட்டி விடுகிறார். திரும்பவும் நன்றாக மலத்தில் தேடுகிறார். ஏதோ சொரசொரப்பாக தெரிகிறது. நன்றாக பிடித்து வெளியே எடுக்கிறார். அதே ஊசி. குழந்தை 13/6/1994 அன்று விழுங்கிய அதே ஊசி வெளியே வந்துவிட்டது. ஆனந்த கூத்தாடுகிறார் அந்த தாய். அளவிலா ஆனந்தத்தில் மிதக்கிற அவளுக்கு அம்மாவின் நினைவு மட்டும் மேலோங்குகிறது. பெற்ற இன்பத்தை விட பேரின்பம் இப்போது அவளுக்கு. காலை 8 மணிக்கு வேலையில் இருந்து திரும்பாத கணவனுக்கு தொலைபேசியின் மூலம் தகவல் கிருஷ்ணகிரிக்கு தெரிவிக்கப்பட்டது. போன் மணி ஒலித்து மனைவியின் குரல் கேட்ட உடனேயே பயந்து அலறிய கணவன் குழந்தைக்கு ஏதோ ஆகிவிட்டது என்று போனை கையில் வைத்துக்கொண்டே டாக்ஸி ஒன்றிற்கு ஏற்பாடு செய்ய சொல்கிறார். ஊசி வெளியே வந்துவிட்டது என்ற வார்த்தைகளை முழுதும் புரிந்து கொண்ட பின்னரே அவருக்கு சுய நினைவு வருகிறது. ஊசி உண்மையிலேயே வந்துவிட்டதா என 3 முறை உரத்த குரலில் நம்பாமல் கேட்கிறார் மனைவியிடம். ஆம், வந்துவிட்டது என்று தொலைபேசியின் மறுமுனையில் இருந்து பதில் அளிக்கிறார் மனைவி. விபரம் சிறிது சிறிதாக ஊருக்குள் பரவுகிறது. ஊர் மக்களின் அலைமோதுகின்ற கூட்டம் அங்கே. திக்கற்றவர்களுக்கு தெய்வமே துணை என்பார்கள். அது இதுதானா? தாயின் கருணை என்பார்களே, அது இதுதானா? இந்த மண்ணுக்கு வருபவனுக்கும் இங்கு வராதவனுக்கும் உள்ள நிலை இப்போது நமக்கு புரிகிறது. இந்த மண்ணை மிதிக்கிறவனது ஊழ்வினையை நோகாமலேயே அனுபவிக்கிற ஆற்றலை நான் தருவேன். உன் தலையில் கல் விட வேண்டும் என்ற விதி உனக்கு இருந்தால் உன் பக்திக்காக நீ இந்த மண்ணை மிதித்ததற்காக நான் தகடாக இருந்து குறுக்கிடுவேன். உன் தலையில் கல்லும் விழும், ஆனால் உன் மண்டை உடைந்து நீ சாகாமல் நான் காப்பாற்றுகிறேன் என்கிற அன்னையின் கூற்றின்படி நடந்த செயல்தான் இது. உன் பக்திக்கும் தொண்டிற்கும் கட்டுப்படுவேன் என்று அம்மா சொல்லுமே, அதுதான் இது. குழந்தையின் தந்தை வார வழிபாட்டு மன்ற உறுப்பினர். தாய் 6 முறை இருமுடி அணிந்து இங்கு சித்தர் பீடம் வந்து சென்றவர். செலுத்திய இருமுடி அபிஷேகத்திற்கு அம்மா அந்த குடும்பத்து இருள் நீக்கிய செயல் இது. 8/7/1994 அமாவாசை அன்று அம்மாவிற்கு நன்றி தெரிவிக்கும் வண்ணம் அம்மா படத்திற்கு மலர் அலங்காரம் செய்து ஊர் மக்களும் செவ்வாடை தொண்டர்களும் மிக திரளாக வீமாதேவ் பள்ளியில் அம்மாவின் படத்தை பேண்டு வாத்தியங்களுடன் ஊர்வலமாக மாலை 6 மணிக்கு தொடங்கி அதிகாலை 3 மணி வரை தெரு தெருவாக வீடு வீடாக எடுத்து சென்று விழா எடுத்தனர். ஊர் பெரியவர்கள் முன்னின்று ஊர்வலத்தை தொடங்கி வைத்தனர். அன்றைய தினம் அன்னதானம் பெரிய அளவில் அங்கு நடைபெற்றது. அந்த பகுதியில் இதற்கு முன்பெல்லாம் கேலி செய்தவர்கள் எல்லாம் இன்று அம்மாவின் பக்தர்களாக மாறியிருக்கின்றனர். பட்டி தொட்டி எங்கும் கிட்டிமுட்டி உந்தன் பாங்கினை பேசுதம்மா என்ற அன்னையின் வாக்கு இப்போது நடந்தேறி வருகிறது. தெய்வம் இருக்கிறது என்று சொல்பவனை விட இல்லை என்று சொல்கிறவன் எழுதினால்தான் சிறப்பு என்று சொல்லி தெய்வ நம்பிக்கை இல்லாதவர்களை வைத்து தனது மந்திரங்களை அன்னை எழுத வைத்து இருக்கிற காலம் இது. பலரை பக்தர்களாக்க சிலரை சோதித்து அவர்களது வினை பயனை நீக்கி அவர்களுக்கு அருள் செய்து தன் திருவடியில் அன்னை சேர்த்து கொள்கிற காலம் இது. கலியுகம் சனியுகம் மகனே, இதை பக்தி யுகமாக மாற்றவே நான் அவன் மூலம் அவதாரமாக வந்து இருக்கிறேன் என்ற அவளது இச்சைப்படி உலகமெல்லாம் சக்தி நெறி ஓங்கி வருகிற, ஒவ்வொருவர் மனக்குறையும் நீங்கி வருகிற காலம் இது. 13/6/1994 திங்கள் அன்று காலை குழந்தை விழுங்கிய அவ்வளவு பெரிய ஊசியினால் குழந்தைக்கு எந்தவித துன்பமும் இல்லாமல் ஊசியின் ஒரு பக்கத்தில் இரு கூரிய முனை பாகங்கள் குடலின் எந்த பாகங்களிலும் குத்தி இரத்தப்போக்கை உண்டாக்காமல், எந்த பாகத்திலும் தங்கி அடைப்பை உண்டாக்காமல், ஆபரேஷன் செய்யப்படாமல், செலவு செய்யாமல், சிரமம் இல்லாமல் 30/6/1994 வியாழன் அன்று காலை ஊசி வெளியே மலத்துடன் வந்தது. வயிற்றையும் சிறு குடலையும் இணைக்கிற இடத்தில் உள்ள துவாரம் மிகச் சிறியது. அதே போல சிறு குடலையும் பெருங்குடலையும் இணைக்கின்ற இடத்தில் உள்ள துவாரமும் மிகச் சிறியது. 9 கிலோ எடையுள்ள 1.5 வயது குழந்தையின் குடலுக்குள் இருந்து அந்த சிறிய துவாரங்களை கடந்து இவ்வளவு பெரிய ஊசி எப்படி வெளியே வந்தது? ஆச்சரியம்தான். மருத்துவரால் கைவிடப்பெற்ற நோயாளியையும் அவர்களது பக்திக்காக மருவத்தூராளாகிய நான் காப்பாற்றுவேன் என்கிறாள் அன்னை. மருத்துவத்தால் விஞ்ஞானத்தால் சாதிக்க முடியாததை ஆன்மீகத்தால் சாதிக்கலாம் என்கிறாள் இந்த தாய் ஆதிபராசக்தி. இந்த மருவத்தூர் மருத்துவத்தூராக மாறப்போகிற காலம் வெகு தூரத்தில் இல்லை. அவளது பாதார விந்தங்களில் சரணடைந்து அவள் திருவடிகளை இறுக பற்றி கொள்கிற பொறுப்பு மட்டுமே நம்முடையது. மற்றவற்றிற்கு எல்லாம் அவள் பொறுப்பு. ஓம் சக்தி. ஆன்மீகத் துறையில் நடந்து போன பழங்கதைகளையே பேசிக்கொண்டிருக்காதே. இங்கே நடைபெறுகின்ற, நடைபெற்று கொண்டிருக்கிற, நான் நடத்தி வருகிற புதுமைகளை உலகத்திற்கு எடுத்துச் சொல். அவற்றையே அடிக்கடி நினைத்து பழகு. அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe. Om Sakthi.